தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக, தொடர்ந்து அவருடைய சித்தத்தின்படி நம்மை வழி நடத்துவாராக. இது ஒரு காரணமாக இருக்கலாம். இது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கலாம். உங்களை எப்படி பயன்படுத்த போகிறார் என்று உங்களுக்கு காட்டியிருக்கலாம். சொப்பனத்தின் மூலமாகவோ, தரிசனத்தின் மூலமாகவோ, ஊழியக்காரர்கள் மூலமாகவோ உங்களுக்கு சொல்லி இருக்கலாம், உன்னை கொண்டு நான் இந்த காரியங்களை செய்ய போகிறேன் என்று. இன்னும் அது தாமதிக்கிறது என்று சொன்னால், ஆண்டவர் இன்னும் தாமதிக்கிறார் என்று சொன்னால், இது ஒரு காரணமாக இருக்கலாம். யோசேப்புடைய வாழ்க்கையை நான் இதை எடுத்து காட்ட விரும்புகிறேன். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: நீ என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று பார்வோனுடைய ஊழியக்காரர்கள், சிறையில் இருக்கிற ஊழியக்காரர்களுக்கு யோசேப்பு சொல்கிறார். 23ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: ஆனாலும் பான பாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டார். 41ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்கிறது, 2 வருஷம் சென்ற பின்பு. எனக்கு பிரியமானவர்களே, பார்வோனுடைய பான பாத்திரக்காரன் விடுதலையாகி 2 வருஷம் சென்ற பின்பு யோசேப்புக்கு விடுதலை வருகிறது. ஏன் ஆண்டவர் 2 வருஷம் யோசேப்பை இன்னும் சிறையிலே வைத்தார்? ஏன் அவனை யோசேப்பு உடனடியாக சிறையிலிருந்து விடுதலை ஆக்கவில்லை? It's God's doing. இது கர்த்தருடைய செயல். என்ன காரியம்? இன்னும் யோசேப்பு சுயத்துக்கு சாகவில்லை. அவன் முற்றிலுமாக தன்னை வெறுத்து ஆண்டவரை முழுமையாக வெளிப்படுத்தவில்லை. அதான் யோவான் ஸ்நானகன் சொல்கிறார், நீர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். எப்படி ஆண்டவர் நம்மிலே பெருக முடியும்? முதலாவது நாங்கள் சிறுக வேண்டும். நாங்கள் சுயத்துக்கு சாக வேண்டும். நீங்கள் செத்து அனுதினம் சிலுவை எடுத்துக்கொண்டு அவர் பின்னாக நாங்கள் செல்கிறவராக இருக்க வேண்டும். எங்களுடைய டூ மச் ஐ இருந்தது என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மிலே டூ மச் இருக்க முடியாது. நாங்கள் சிறுகினோம் என்று சொன்னால், அதாவது நாங்கள் சுயத்துக்கு சாக வேண்டும். நான் என்ற காரியம் நம்மிடத்திலிருந்து முற்றிலுமாக அழிந்து போயிட்டு என்று சொன்னால் ஆண்டவர் அவர் சொன்ன காரியத்தை அவர் நிறைவேற்றுவார். யோசேப்பை அநேக பாதைகள் ஊடாக ஆண்டவர் நடத்தினார், அநேக பரீட்சைகள் வைத்தார். கடைசியாக அவனுடைய சுயம் சாகும் மட்டும் ஆண்டவர் அவனை சிறையிலே வைத்திருந்தார்.
அதன் பிற்பாடு அவனை உயர்த்தினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இந்த காரியத்தை செய்வேன் என்று சொல்லி இருக்கலாம். இன்னும் ஏன் தாமதிக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் பரீட்சைகளில் பாஸ் பண்ணி இருக்கலாம். ஆண்டவர் எல்லா டெஸ்டிலும் பாஸ் பண்ணிருக்கலாம். கடைசி test, test of lust. Joseph passed that test of lust. அப்படி என்று சொன்னால் இன்னும் அவருடைய நேரத்துக்கு அவன் என்ன கிட்ட வந்திருக்கிறான் அர்த்தம். நீங்கள் டெஸ்ட் எல்லாம் பாஸ் பண்ணி இருக்கலாம். இன்னும் ஆண்டவர் ஏன் தாமதிக்கிறார் என்று சொன்னால் இது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னும் நீங்கள் சுயத்துக்கு முழுமையாய் சாகவில்லை. நீங்கள் டூ மச் you உங்களில் இருக்கிறது, டூ மச் ஐ உங்களிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் ஆண்டவரால் அவர் டூ மச் நம்மிடத்தில் வர முடியாது. ஆண்டவர் நம்மிடத்தில் பெருக வேண்டும் என்று சொன்னால் நாம் சிறுக வேண்டும். எங்களுடைய காரியங்கள் எல்லாம் சீராக போகும்போது எவ்வளவு காரியம் நம்முடைய பெர்சன்டேஜ் குறைஞ்சு கொண்டு வருகிறதோ, 25% குறைந்தால் 75% ஆண்டவர் வர முடியும். 5% நாங்கள் இருப்போம்னு சொன்னால் 95% ஆண்டவர் இருக்க முடியும். ஜீரோவாகி விட்டோம் என்றால் 100% ஆண்டவர் இருக்க முடியும். இது ஒரு காரணமாக இருக்க முடியும். ஆனால் சுயத்துக்கு நாங்கள் சாக வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மளே கிரியை செய்ய நாம் அனுமதிக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை மாற்ற, நம்மளை கிரியை செய்ய, எங்களுடைய சுயத்தை சாகடிக்க அவரை விட வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் ஆண்டவர் இப்படியாக சொல்கிறார். 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இதோ நான் வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு திறந்தால். சபைகளுக்கு சொல்லுகிற பரிசுத்த ஆவியானவர் யாருக்கு சொல்கிறார்? ரட்சிக்கப்படாதவர்களுக்கு அல்ல, சபையிலே சபைக்கு சொல்லுகிறார், சபையில இருக்கிறவர்களுக்கு சொல்கிறார். ஏன்? அவரால் தனியாக காரியம் செய்ய முடியாது. நாங்கள் அந்த காரியத்துக்கு எங்களுடைய கதவை, இதய கதவை ஓபன் பண்ணி கொடுக்க வேண்டும். அப்படி நாங்கள் திறந்து கொடுத்தோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மிடத்தில் கிரியை செய்ய முடியும். நம்முடைய சுயத்தை அவர் சாகடித்து அவர் முழுமையாக வெளிப்பட முடியும். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் யாரையும் வற்புறுத்துகிற தேவன் அல்ல. இந்த காரியம் நம்மிடத்தில் செய்வதற்கு அவருக்கு நம்முடைய ஒத்துழைப்பு தேவை. யோசேப்புடைய சுயம் சாக வேண்டும் என்றால் யோசேப்புடைய ஒத்துழைப்போடுதான் அதை அவரால் செய்ய முடியும். அதைத்தான் சொல்லுகிறார், நீ கதவை திறந்தாய் என்று சொன்னால், உன்னை திருத்துவதற்கு நீ எனக்கு இடம் கொடுத்தாய் என்று சொன்னால், உன்னுடைய சுயத்தை நான் சாகடிப்பதற்கு நீ எனக்கு இடம் கொடுத்தாய் என்று சொன்னால், ஆண்டவர் சொன்ன காரியம், உன்னை கொண்டு நான் செய்வேன் என்று சொன்ன காரியத்தை நான் நிறைவேற்றுவேன். இன்றைய நாள் உங்களை பார்த்து சொல்ல.